ஓம் விநாயகா போற்றி. சனி பெயர்ச்சி வருகிற பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ஏற்பட்டு கும்பம் ராசியிலிருந்த சனி மீனம் ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு அவர் மூணு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை ஏறத்தாழ இரண்டாயிரம் இரண்டரை ஆண்டு காலம் சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த சனி பெயர்ச்சி கன்னிராசிக்கு ஏழாம் வீட்டில் அமர்ந்து கண்டகச்சனியாக சஞ்சாரம் செய்ய போகிறது. எனவே கன்னிராசிக்காரர்கள் எவ்விதமான பாதிப்புகளை அடைவார்கள், அந்த பாதிப்புகளை அடையாமல் நிவர்த்தி பெறும் வழிமுறைகள் எவ்வாறு, எந்த நாட்களில் பாதிப்புகள் ஏற்படும் என்று எடுத்துக்கொண்டால் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் செயல்பட முடியும். எனவே நமது ஜோதிட ஞானிகள், ஞானத்தால் அறிந்த ஞானிகள் கூறி சென்றுள்ள ஜோதிட சாஸ்திர விதிமுறைகளில் பல்வேறு இடங்களில் கூறப்பட்டுள்ள பலவித நுணுக்கமான ஆய்வுகளை இப்பதிவில் தொகுத்து உங்களுக்கு பாதுகாப்பு வழிமுறைகளாக கூற உள்ளேன். எனவே உங்களை பொறுத்தவரை கன்னிராசிக்காரர்களுக்கு ஏழில் அமர்ந்த சனி மூன்றாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டையும், ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியையும், பத்தாம் பார்வையாக சுகஸ்தானத்தையும் பார்க்கிறார். எனவே உங்கள் உடல் மனம் ரீதியான பாதிப்புகள் சிறிது ஏற்ப அதிகமாக ஏற்படும். அதேபோல் பித்திரு பிதா வகையிலும் பிதா வகை சொத்துக்கள் உறவுகள் வகையிலும் நீங்கள் கவனமுடன் செயல்பட வேண்டும். பொதுவாக பாதிக்கும் காலங்கள் என்றாலே எதிலும் முன்னெச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். அதாவது ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து நல்லவர்களின் ஆலோசனைகளை பற்றித்தான் எந்த காரியங்களும் செய்ய வேண்டும். சனி என்ன பாதிப்புகளை தருவார்? பொதுவாக பொதுவாக பொருளாதார வீழ்ச்சியை தருவார். அதை கவனமுடன் பெரிய முதலீடுகள் செய்யலாம் பாதுகாத்து கொள்ள முடியும். அடுத்ததாக உடல் மனம் ரீதியான பாதிப்புகளை தருவார். உடல் ரீதியாக நோய், விபத்து, கண்டங்களை தருவார். அதனால் நீங்கள் இந்த நான் கூறும் நாட்களை நீங்கள் அறிந்து கொண்டால் பாதுகாப்புடன் செயல்பட்டு உங்களை பாதுகாத்து கொள்ள முடியும். அடுத்து உயிர் இழப்புகள், நெருங்கிய உறவுகளின் உயிர் இழப்புகளை தருவார். அவைகள் எதுவும் நிலையில்லாது என்ற மனப்போக்கை எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு பாதிப்புகள் கடுமையாக இருக்காது. அதேபோல் சனி மேலும் உங்களுக்கு நாம் வம்பு, வழக்கு, விரோதம், அதாவது வீணான தொந்தரவுகள், கஷ்டங்கள் கொடுப்பார். அடுத்தவர்களின் விவகாரங்களில் வீணாக தலையிடக்கூடாது. தானாக வரும் பாதிப்புகளை பொறுமையுடனும் நிதானமுடனும் யோசித்து சமரசம் முடிந்தால் சமரசமாக தீர்த்து கொள்வது சிறப்பு. இல்லை என்றால் பலரின் ஆலோசனையை பெற்று, நல்லவர்களின் ஆலோசனை பெற்று செயல்படுவது சிறப்பான வழிமுறையாகும். எனவே உங்களை பொறுத்தவரை இந்த இரண்டரை ஆண்டு காலத்தில் அனைவருக்குமே ஒரே நேரத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்தாது. ஏனென்றால் சனி ஒரு பாதத்தில் ஏறத்தாழ நூறு நாட்கள் தான் பொதுவாக சஞ்சாரம் செய்வார். இந்த ஆண்டு அவர் சஞ்சாரம் செய்யும் நாட்களின் விவரங்களையும் கூற உள்ளேன். எனவே உங்கள் பாதாச்சரம் ரீதியாக திரையில் காட்டப்படுகிறது. உத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாத்தும் அஸ்தம் ஒன்றாம் பாதத்திற்கு மட்டுமே இந்த வருடத்தில் பாதிப்புகள் ஏற்படும். எனவே அவர்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும் காலங்கள் பங்குனி பதினஞ்சு முதல் சித்திரை ஈர பதினஞ்சு வரை ஏறத்தாழ முப்பத்தி ஒரு நாட்கள். அடுத்ததாக கார்த்திகை இரண்டு முதல் தை ஏழு வரை ஐம்பது நாட்கள். புரட்டாசி ஏழு பதினேழு முதல் கார்த்திகை ரெண்டு பன்னெண்டு வரை ஒரு ஐம்பத்தி ஏழு நாட்கள் என்று கணக்கிட்டு தோராயமாக நூற்றி நாற்பத்தி மூணு நாட்கள் உத்திரம் ரெண்டாம் பாதத்திற்கு பாதிக்கும். அதேபோல் உத்திரம் மூணாம் பாதத்திற்கும் வரிசையாக திரையில் காட்டப்படும், நாலாம் பாதத்திற்கும் திரையில் காட்டப்படும். அந்த காலங்களை சரியாக குறித்து கொண்டு நீங்கள் கவனமுடன் இந்த ஆண்டு முழுவதும் செயல்படுவது சிறப்பாகும். இந்த காலங்கள் தான் உங்களுக்கு அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். இந்த அனைத்து விதமான நோய் ஏறத்தாழ ரெண்டாம் பாதத்துக்கு நூற்றி இருபது நாட்கள் என்றால் நூற்றி இருபது நாட்களுமே நீங்கள் கவனமுடனும் எச்சரிக்கையுடன் இருக்க தேவையில்லை. அதிலும் குறிப்பாக சில நாட்களை நான் கூற உள்ளேன் பின்னால். அந்த இவைகளில் ஓரளவு பாதுகாப்பு வழிமுறை உங்களுக்கு அவசியம் தேவைப்படும். பொதுவாக உங்களை உங்களை பொறுத்தவரை இந்த பாதத்தில் பிறந்தவர்கள் இந்த நாட்களில் கவனமுடன் தான், பெரிய முதலீடுகள் செய்யக்கூடாது, வீணான வம்பு வழக்கு போகக்கூடாது. உடல் ரீதியான சிறு நோய்கள் அறிகுறி தோன்றினாலும் மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்ள வேண்டும். உறவுகளில் இணக்கமாக விட்டு கொடுத்தும் அனுசரித்தும் பழகிக்கொள்ள வேண்டும். அந்த வகையில் தான் நீங்கள் பாதுகாப்பான வழிமுறைகளை தேடிக்கொள்ள முடியும். எனவே நாட்களை அறிந்து கொண்டால், பாதையில் எந்த இடத்தில் மேடு பள்ளம் என்று அறிந்து கொண்டால் பயணம் செய்வது எளிதாகும். அதே போல்தான் வாழ்க்கை பயணத்திலும் உங்களுக்கு இந்த காலங்கள் அசுப காலங்கள் என்று குறிப்பிட்டு கூறியுள்ளேன். இதிலும் இன்னும் துல்லியமான பின்னால் எந்த நாட்கள் என்றும் கூற கூறப்படுகிறது. அவைகளையும் திரையின் மூலம் அறிந்து கொண்டு நீங்கள் இந்த இரண்டரை ஆண்டு காலம் கவனமுடன் உங்களுக்கு, அதாவது ஒரு பாதத்திற்கு நூ ஏறத்தாழ நூறு நாட்கள் நூற்றி நாற்பது நாட்கள் தான் அதிகமாக பாதிக்கும். அந்த நாட்களில் குறிப்பிட்ட சில நாட்களை நீங்கள் கவனத்தில் கொண்டு செயல்பட்டாலே பாதுகாப்புடன் செயல்பட்டு முடியும். இப்பொழுது உங்களுக்கு பொறுத்தவரை அடுத்ததாக திரையில் காட்டப்படும் அசுப நாட்கள், அதாவது உங்களை பொறுத்தவரை இப்பொழுது நீங்கள் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீர்கள் என்றால் உத்திரம் நட்சத்திரத்திற்கு மாதத்தில் ஒன்பது நாட்கள் அசுபத்தாரைகளில் சஞ்சாரம் செய்வார் சந்திரன். அந்த நட்சத்திரங்களில் சஞ்சாரம் செய்யும் போது நீங்கள் அதிக கவனமுடன் இருக்க வேண்டும். மேலும் சந்திராஷ்டம நாட்களும் இணையும் போது அதி கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு மேசம் ராசி சந்திராஷ்டம ராசியாகும். எனவே அந்த ராசிகளில் சஞ்சரிக்கும் இந்த குறிப்பிட்ட நட்சத்திர நாட்களையும் நீங்கள் கவனமுடன் செயல்பட வேண்டும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருவாதிரை, சுவாதி, சதயம், பூசம், அனுசம், உத்திரட்டாதி, அஸ்வினி, மகம், மூலம். இந்த நட்சத்திரங்களில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் நாட்கள் மிக மிக கவனமுடன் செயல்பட வேண்டும். அதேபோல் இந்த சந்திராஷ்டம நாட்களில் இந்த நட்சத்திரங்கள் வரும்போது நீங்கள் மிகவும் பாதுகாப்புடன் அன்று பொறுமையுடனும் நிதானமுடனும் செயல்பட்டு கொண்டால் வரும் ஆபத்திலிருந்து தப்பித்து கொள்ளலாம். எனவே இந்த பாதுகாப்பு வழிமுறைகளை நீங்கள் கவனமுடன், முக்கியமாக அசால்ட்டாக இருந்து கொண்டு செயல்படாமல் கவனமுடன் இருந்துவிட்டால் பெரிய பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்படாது. மேலும் வழிபாடுகள் ரீதியாகவும் சனி பகவான், ஆஞ்சநேயர், விநாயகர் போன்ற சனி சனியின் வழிபாடுகளும், அடுத்ததாக உங்கள் ராசிநாதன் புதனின் வழிபாடுகளும், ராசி அதிபதி விஷ்ணுவின் வழிபாடுகளும் உங்களுக்கு சிறந்த ஒரு சக்தியை தரும். குலதெய்வ வழிபாடுகள், பித்திருக்கள் வழிபாடும் எப்போதும் கூடுதல் சிறப்பை தரும்.
சுய ஜாதக ஆய்வு மிக மிக அவசியம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.